தக்காளி ரசம் வைக்கிறதுக்கு 2 பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து கொஞ்சமாக எடுத்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிட்டு வந்துடலாம். புளி ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டால் போதும். தக்காளியை நல்லா கரைச்சாச்சு. இப்போ வடிகட்டிக்கிறலாம். அந்த கப்பி இப்பி இருந்துச்சுன்னா நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்படி தோலெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கிறணும். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ரசப்பொடி, கொஞ்சமாக வெல்லம், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கரலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். தண்ணி சேர்த்துக்கலாம். ரசத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கிறலாம். நுரக்கட்டி வரட்டும். ரசம் நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு. இறக்கி வச்சிடலாம். தாளிச்சுக்கிறலாம். எண்ணெய், கடுகு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தாளிச்சதை ரசத்தில் சேர்த்துடலாம். தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ரசத்துக்கு நல்ல பழுத்த தக்காளி தான் சேர்க்கணும். புளி கம்மியாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். வரகு அரிசி சோறுக்கும் தக்காளி ரசத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.